வணக்கம். கனவுகளின் ராட்சசியே எபிசோட் நம்பர் லெவன், நித்தம் கொல்லும் இனியவனே. அன்று இரவு சூர்யாவிற்கு இரண்டு மூன்று முறை அழைப்பு வந்து கொண்டே இருக்க அவை எவற்றையும் ஏற்காமல் சூர்யா தவிர்த்து கொண்டிருந்தான். அவனை கவனித்த தாரகை, யார் கால் பண்ணிட்டே இருக்காங்க, இந்த டிராகன் எடுக்காம இருக்கே என்று யோசித்து கொண்டிருக்கும் பொழுதே தாரகைக்கும் அழைப்பு வந்தது. யாரென்று பார்க்க பத்மாவிடமிருந்துதான் அழைப்பு வந்திருந்தது. அதை ஏற்றவள், சொல்லுங்க அத்தை, எப்படி இருக்கீங்க என்று பேச ஆரம்பித்தாள். நாங்கள்லாம் நல்லா இருக்கோம்மா, நீ எப்படி இருக்க என்று கேட்க, நல்லா இருக்கேன் அத்தை என்றதும், சரிம்மா, சூர்யாவுக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேனே, அவனுக்கு என்னம்மா ஆச்சு, இப்போ எப்படி இருக்கான் என்று பத்மா கவலையுடன் கேட்க, ஒன்றும் இல்லை அத்தை, கொஞ்சம் அல்சர் மாதிரி இருந்தது, இப்போ சரியாயிட்டாரு, நீங்கள் கவலைப்படாதீங்க என்று தாரகை சொல்லவும், சரிம்மா, அவனை கொஞ்சம் எனக்காக கவனிச்சுக்கம்மா, அவனோட கோவத்தை எல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத தாரகை என்றதும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, நான் பார்த்துக்கிறேன் என்றாள் தாரகை. சரிம்மா, நாங்கள் வர சனி ஞாயிறு உங்களை வந்து பார்க்குறோம் என்று பத்மா சொல்லவும், சரிங்க அத்தை என்றாள். இந்த சூர்யா பையன் என்ன பண்ணிட்டு இருக்கான், கோவத்தில் என் ஃபோனை எடுக்கவே மாட்டேங்கிறான் என்று கேட்கவும் தாரகை சிரித்து கொண்டே, இதோ இங்கு தான் த லேப்டாப்பில் ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு என்றாள். அவன் வேலை பார்க்குற மாதிரி நடிப்பான், வேணும்னே ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான்ல என்று பத்மா சொல்ல, சரி விடுங்கத்த, வருத்தப்படாதீங்க, அவரை பற்றி தான் உங்களுக்கு தெரியுமே என்று தாரகை சொல்லவும், சரிம்மா நீ பத்திரமா இரு, ஏதாவது ரொம்ப ஓவராக பண்ணான்னா எனக்கு ஃபோன் பண்ணு, நான் வந்து பார்த்துக்கிறேன் என்றார் பத்மா. சரிங்க அத்தை என்று சிரித்தவள் சூர்யாவின் அப்பா, கிஷோர், தாத்தா என்று எல்லோரிடமும் பேசி முடித்து தனது தொலைபேசியை அணைத்தவள் சூர்யா உட்கார்ந்திருக்கும் இடத்திற்கு சென்று அமர்ந்தாள். அவனோ அவளை கண்டுகொள்ளாமல் தனது மடிக்கணினியில் வேலை பார்த்து கொண்டிருந்தான் என்று தாரகை கனைக்கவும், என்ன என்றவாறு சூர்யா நிமிர்ந்து பார்க்க தாரகை மெல்ல பேச ஆரம்பித்தாள். இல்லை அத்தை கால் பண்ணாங்க என்று சொல்ல, அதை எதுக்கு என்கிட்ட சொல்கிற என்றான் சூர்யா. இல்லை உங்கள் அம்மா கால் பண்ணதை உங்ககிட்ட சொல்லாமல் வேற யார்கிட்ட சொல்கிறது என்றதும் அவளை நிமிர்ந்து பார்த்து முறைத்தவன், அதான் என் பேச்சை மதிக்காமல் போயிட்டாங்கல்ல, இப்போ எதுக்கு ஃபோன் பண்ணுறாங்க என்று கோபமாக கேட்டான் சூர்யா. உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சு எப்படி இருக்கீங்கன்னு கேட்க தான் கால் பண்ணாங்க என்று தாரகை சொல்லவும், எக்கேடு கெட்டாச்சும் போன்னு தானே போனாங்க, அப்படியே போக சொல்லு என்றான்.
வர சாட்டர்டே சண்டே வரேன்னு சொல்லியிருக்காங்க வீட்டுக்கு என்று தாரகை சொல்ல, எங்கேயாச்சும் போகிறாங்க, எங்கிட்டாச்சும் வராங்க, எங்கிட்ட எதுக்கு சொல்கிற, கிளம்புங்கிருந்து என்று சூர்யா எரிச்சலாக சொல்லவும் அங்கிருந்து எழுந்த தாரகை, எனக்கு தேவைதான் ஆளப்பாரு என்று தன் தலையிலேயே அடித்து கொண்டு சென்றவளை பார்த்த சூர்யா, வர வர இவளுக்கு வாய்க்கொழுப்பு ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டு என்று முணுமுணுக்க அது தாரகையின் காதில் விழுந்து விட்டது. அவனை திரும்பி பார்த்தவள், என்ன சொன்னீங்க என்று கேட்க, ஒன்றும் இல்லையே என்றான். எனக்கு கேட்டுருச்சு என்று சொல்லவும் தெனாவிட்டாக, அதான் கேட்டுருச்சுல்ல கிளம்பு என்றான் சூர்யா. எனக்கு ஒன்றும் கொழுப்பில்லை, உங்களுக்கு தான் திமிரு, உடம்பு ஃபுல்லாக திமிரு என்று தாரகை சொல்லவும், என்ன வாய் ரொம்ப ஓவரா இருக்கு என்றவன் தனது மடிக்கணினியை மடித்து வைத்துவிட்டு அவள் அருகில் செல்ல, என்ன மட்டும் நீங்கள் வாய்க்கொழுப்பு ஜாஸ்தி ஆயிட்டுன்னு சொல்லாமா என்று கேட்கவும், நானா வந்து உங்ககிட்ட பேசினேன், உங்ககிட்ட யார் கால் பண்ணான்னு நானா கேட்டேன் என்று சூர்யா தன் குரலை உயர்த்த, இப்போ என்ன சொல்லிட்டேன், உங்கள் அம்மா ஃபோன் பண்ணதை உங்ககிட்ட சொன்னேன், இதில் என்ன இருக்குது, இது ஒரு பெரிய தப்பா என்றாள் தாரகை. உனக்கு இப்போ என்ன, என்கிட்ட வம்பு பண்ணுன்னே இருக்கியா என்று சூர்யா ஆவேசமாக கேட்கவும், யாரு நானா, நீங்கள் தான் எப்போ பார்த்தாலும் எரிஞ்செரிஞ்சு இழுத்துக்கிட்டே இருக்கீங்க, அப்படி என்ன உங்களுக்கு கெடுதல் பண்ணிட்டேனா, என்னால் முடிஞ்சதை பண்ணிட்டு தானே இருக்கேன் என்று தாரகை கோபமாக கேட்கவும், அம்மா தாயே, நீ எனக்கு எதுவும் பண்ண வேணாம், தயவு செஞ்சு உன் வேலையை மட்டும் நீ பாரு என்றான். நான் என் வேலையை தான் பார்க்குறேன், பின்ன என்ன உங்கள் வேலையை பார்த்துட்டா இருக்கேன் என்று மேலும் மேலும் எதிர்த்து பேசிக்கொண்டே இருந்தாள் தாரகை. பொறுமையை இழந்த சூர்யா ஒரு கட்டத்தில், உன்கிட்ட மனுஷன் பேசுவானா ச்ச என்று சொன்னதும், மனுஷன்தான் மனுஷங்கிட்ட பேசுவான், டிராகன் ஒன்றும் மனுஷங்கிட்ட பேசாது என்று தாரகை சொல்லவும், ஏய் யாரை பார்த்து டிராகன்னு சொன்ன என்று சூர்யா கேட்க, உங்களைத்தான் என்றாள் தைரியமாக. நான் நான் டிராகனா என்று மீண்டும் சூர்யா கேட்க, ஆமாம் நீங்கள் தான், எப்போ பார்த்தாலும் டிராகனோட வாயிலிருந்து நெருப்பு வர்ற மாதிரியே பேசிட்டு இருக்கீங்களே என்று தாரகை சொல்லவும், ஏய் என்னடி விட்டா ஓவரா போயிட்டுருக்க என்று சூர்யா சொல்ல, பாருங்க சூர்யா, எதுக்கு இப்போ டீ போட்டு பேசுறீங்க என்று தாரகை கேட்கவும், ஆமாம் நீ பெரிய இவ, மேடமை டீ போடக்கூடாது என்று சூர்யா நக்கலாக சொல்லவும், ஆமாம் நீங்கள் சொன்னாலும் சொல்லலைனாலும் நான் பெரிய இவ தான் என்று தாரகை சொல்லவும், சரிதான் போடி என்று சூர்யா மீண்டும் வெறுப்பேற்றினான். பாருங்க சூர்யா, அப்புறம் நானும் உங்களை டா போட்டு பேச ஆரம்பிச்சிருவேன் என்றதும், உனக்கு அவ்வளவு இருக்கா ஆமாண்டி, அப்படி தாண்டி பேசுவேன் என்று சூர்யா சொல்லவும், அப்ப நானும் உன்னை டா தாண்டா போட்டு பேசுவேன் டால்டா என்றாள் தாரகை. வேணாண்டி, என்கிட்ட வச்சுக்காத என்று சூர்யா சொல்ல, போடா டேய் போடா, உன்கிட்ட என்னடா நான் வச்சுக்கிறேன் என்றதும் சூர்யாவிற்கு கண்கள் சிவந்து கோபம் தலைக்கேற, இன்னும் கொஞ்ச நேரம் நான் இங்கிருந்தா நான் கொலைகாரன் ஆயிடுவேன் என்று பல்லை கடித்து கொண்டு சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டான் சூர்யா. அவன் சென்றதும் அவனை பார்த்து சிரித்து கொண்டு நின்றவள், மவனை இனிமே என்கிட்ட வச்சுக்கிட்ட அவ்வளவுதான் உனக்கு என்று சொல்லி சிரித்து கொண்டாள். இருவரும் ஒருவரை பார்த்து ஒருவர் முறைத்து கொண்டே இரவு உணவை முடிக்க மறுநாளும் ஒருவரை பார்த்து ஒருவர் முறைத்து கொண்டே சுற்றி கொண்டிருந்தனர். வழக்கம்போல் அலுவலகம் கிளம்பியவள் மதிய உணவுக்கான டிஃபன் பாக்ஸை எடுத்து வைத்துவிட்டு எதுவும் சொல்லாமல் அங்கிருந்து கிளம்பவும் அதை பார்த்த சூர்யா, உன்னை நான் கேட்டனா என்று கேட்க, வேணும்னா எடுத்துட்டு போங்க, வேணான்னா வச்சுட்டு போங்க என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து செல்ல அவள் செல்வதை பார்த்து கொண்டிருந்தவன், இவன் என்ன பொண்ணா இல்லை ராட்சசியா என்றவனுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. அவள் பேசியதை நினைத்து சிரித்தவன் அவள் வைத்து சென்ற டிஃபன் பாக்ஸை எடுத்துக்கொண்டு சூர்யாவும் அலுவலகத்திற்கு கிளம்பினான். வழியில் பேருந்து நிறுத்தத்தில் தாரகை நின்று கொண்டிருக்க அவளை பார்த்த சூர்யா தனது காரை ஓரமாக நிறுத்தியவன் அவளை கவனித்து கொண்டிருந்தான். தாரகை தனது கை கடிகாரத்தை பார்த்தபடி பேருந்திற்காக நின்று கொண்டிருந்தாள். சற்று நேரத்தில் வந்த பேருந்து அவ்வளவு கூட்டமாக இருந்தது. அதில் அடித்து பிடித்து ஏறிய தாரகை உள்ளே செல்ல முடியாமல் பாதி படியிலேயே பாதி வரை நின்று கொண்டு பயணிக்கவும் அவளை பார்த்தவனுக்கு ஏதோ போல் இருந்தது. சற்று நேரம் அவளை பற்றியே யோசித்தவன், யாரு எப்படி போனா என்ன, ரொம்ப இரக்கம் காட்டாத சூர்யா, அந்த தகுதி இங்கே யாருக்கும் இல்லை என்று தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டவன் வேகமாக கிளம்பி ஆபீஸிற்கு சென்று விட்டான். தனது அலுவலகத்திற்கு சென்ற தாரகை வழக்கம்போல் வேலை பார்த்து கொண்டிருந்தாள். அங்கு வந்த டீம் லீடர், என்ன தாரகை ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது என்று கேட்கவும், யா சார் நல்லா போகுது என்றாள். Don't call me sir, call me மோகன் என்றதும், ம் ஓகே மோகன் என்று தாரகை சொல்லவும், ஓகே ஏதாவது டவுட்ஸ்னா வந்து கேளுங்க என்று சொல்லி பல்லை காட்டி இழிக்கவும் தாரகைக்கு எரிச்சலாக இருந்தது. இருப்பினும் அதை காட்டிக்கொள்ளாமல் ம் என்று தலையாட்டிவிட்டு தனது வேலையை தொடர்ந்தாள். மோகன் அங்கிருந்து சென்றதும் அருகில் இருந்த கதிர், இந்த ஆளுக்கு இதான் வேலை, எப்ப பார்த்தாலும் பொண்ணுங்களை பார்த்து இழிக்கிறது என்று சொல்லவும் இருவரும் அவர்களின் டிஎல்லை பார்த்து கிண்டல் செய்து கொண்டிருக்க கதிர் கா தாரகையுடன் பேசிக்கொண்டிருப்பதை பார்த்த மோகன் எரிச்சல் அடைந்தான். உடனே இன்டர்காமில் தாரகையை தனது அறைக்கு அழைக்க தாரகை கதிரிடம் சொல்லவும் கதிர், சரி போய் என்னன்னு கேட்டு வாங்க என்றான். இல்லை கதிர், எனக்கு என்னமோ ஒரு மாதிரி இருக்கு என்று தாரகை சொல்லவும், தைரியமா போங்க, அவன்லாம் ஒரு ஆளே இல்லை, அவனோட போஸ்டிங்க்கு தான் மரியாதை, மற்றபடி அவன் ஒரு டம்மி பீஸ் என்றதும் தாரகை சிரித்து விட்டாள். சரி என்று தாரகை மோகனின் கேபினிற்குள் செல்ல, வேலை நேரத்தில் அங்கன்னா அரட்டை என்று கேட்கவும், சாரி மோகன் சும்மாதான் என்று சொல்லவும், இங்கே நீங்கள் பேசுறதுக்கு ஒன்றும் சம்பளம் கொடுக்கல என்று கடுகடுத்தவன் சற்றென்று முகத்தை மாற்றியவாறு இழித்தபடியே, தகுந்தன தப்பி பிழைத்தல்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா தாரகை என்று கேட்கவும் ம் என்று தலையாட்டினாள். அதே தான் இங்கேயும், எங்கே எப்படி நடந்துக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க என்று சொல்லி மீண்டும் இழிக்க அவனை எரிக்கும் பார்வை பார்த்துவிட்டு அங்கிருந்து வெளியே வந்து விட்டாள் தாரகை. எரிச்சலாக வந்து உட்கார்ந்தவளிடம் என்ன சொன்னான் அந்த ஆளு என்று கேட்க, மோகன் சொல்லியதை கதிரிடம் சொன்னதும், இந்த ஆளு என்னைக்கோ செமத்தியா வாங்கி கட்ட போறான் என்றவன், சரி அவன் பேசினதை பற்றியெல்லாம் வரி பண்ணிக்காம நீங்கள் வேலையை பாருங்க, அவன் கிடக்குறான் என்று கதிர் சொல்லவும் இருவரும் தங்களது வேலையை பார்க்க ஆரம்பித்தனர். அன்று மாலை அலுவலகத்திலிருந்து கிளம்பிய தாரகை சூர்யா இருவரும் ஒரே நேரத்தில் வீட்டிற்கு வந்து சேர்ந்தனர். தாரகை சாவியை கொண்டு கதவை திறக்க சூர்யா வேடிக்கை பார்த்து கொண்டு நின்றான். அவள் உள்ளே சென்றதும் பின்னால் சூர்யா செல்ல கதவிலேயே வைத்த சாவியை எடுக்க தாரகை திரும்பவும் பின்னால் வந்த சூர்யாவின் மேல் மோதினாள். இருவரும் ஒருவரை ஒருவர் சில கணங்கள் பார்த்து கொண்டிருக்க, ஏய் பார்த்து வரமாட்டியா, அப்படியா வந்து இடிக்கிறது என்று சூர்யா கேட்கவும், ஆமா உங்களை இடிக்கணும்னு ஆசை பாருங்க எனக்கு என்றவள், தள்ளுங்க என்று அவனை நகரச் சொல்லி கதவிலிருந்து சாவியை எடுத்துக்கொண்டு அவனை பார்த்து இதழ்களை சுழித்துவிட்டு உள்ளே செல்ல அவளை பார்த்த சூர்யா வந்து சேர்ந்திருக்கா பாரு என்று தன் தலையிலேயே அடித்து கொண்டான். இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். டாடா.